ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம வீட்டில் சூப்பராக ஒரு brownie எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு கடைகளில் நார்மலாக கிடைக்கக்கூடிய டார்க் சாக்லேட் வாங்கிக்கலாம். இன்றைக்கி நான் வாங்கின டார்க் சாக்லேட்டில் பார்த்தீங்கன்னா நட்ஸும் அதில் இருந்தது. அதனால் டார்க் சாக்லேட்டை மெல்ட் பண்ணிவிட்டு அதில் இருக்க நட்ஸ் எல்லாம் தனியாக எடுத்துட்டேன். இப்போ மெல்ட் பண்ணி வச்சுருக்க டார்க் சாக்லேட்டில் பார்த்தீங்கன்னா தேவையான அளவுக்கு சுகர் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ இதோட அளவு எல்லாமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா எக்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா பீட் பண்ண பிறகு லைட்டாக கொக்கோ பவுடரும் கூடவே baking powder, baking soda and then vanilla essence இதெல்லாமே ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு இது கூடவே மைதா ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு இப்போ இதை ஒரு பேக்கிங் டின்னுக்கு மாற்றிடலாம். பேக்கிங் டின்னில் ஊற்றுறதுக்கு முன்னாடி டின்னை நல்லா வந்து க்ரீஸ் பண்ணிக்கோங்க. நான் லைட்டாக பட்டர் ஆட் பண்ணி க்ரீஸ் பண்ணியிருக்கேன். இப்போ இதை ஊற்றிட்ட பிறகு பார்த்தீங்கன்னா நல்லா தட்டிட்டு மேலே வந்து நம்ம நட்ஸ் எல்லாம் வச்சு கார்னிஷ் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் இதை ஒரு டென் மினிட்ஸ் கிட்ட ப்ரீஹீட் ஆன அவனில் வைக்க போகிறேன். இதை வச்சுட்டு பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் கிட்ட இதை பேக் பண்ண விட்டுடலாம். ஸோ இப்போ பேக் ஆகி முடிஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னா brownie செம்ம சூப்பராக ரெடியாக இருந்தது. ஸோ குழந்தைங்களுக்கு எல்லாமே ரொம்பவே பிடிச்சிருந்தது. இப்போ இதை சர்வ் பண்ணும்பொழுது வேணும்னா ஐஸ்கிரீமோ இல்லை சாக்லேட் கனாஷோ ஆட் பண்ணி சர்வ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வழக்கம் போல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப்.